எல்லாரும் நிறைய நல்லது மகரத்துக்கு செய்ய காத்திருக்காங்க. முக்கியமாக சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகாய சனி அவரால் நிறைய நல்லது செஞ்சிடுவார். இந்த ரெண்டரை வருஷத்துல ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கும், கவலையே பட வேண்டாம். இருந்தாலும் சில விஷயங்கள்ல மகரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
சனி
கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது, சனி தடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது. அப்போ உங்களுக்கு சனி நிறைய நல்லது கொடுக்க அவன் வந்து முடிவு பண்ணிட்டான், யாராலையும் அவனை தடுக்க முடியாது. இதுல என்ன எச்சரிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
ஸோ
அப்ப நம்மளுக்கு மன ரீதியான குழப்பங்கள், எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் இருக்கு, நம்ம ரொம்ப டிப்ரெஸ் ஆயிருக்கோம் அப்படின்னா உடனே நம்மள நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ஃப்ரீ பண்ணிக்கணும், புரியுதுங்களா? அதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான சனி நிறைய நல்லா இருக்காரு, ஸோ பிரச்சனை இல்லை.
புரியுதுங்க.
கேது அப்படின்னாலே கேத்துவை பிரீத்தி பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான ஆப்ஷன் இருக்குது. அது என்ன அப்படின்னா, வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் மூணு பெயர்ச்சிகள் நடந்துருச்சு இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ மகர ராசி அன்பர்கள் இந்த பெயர்ச்சியில ரொம்ப சந்தோஷப்பட்டது யாரு அப்படின்னா மகரம் தான். இன்னும் ரிலீவ் ஆகாத எத்தனையோ மகரங்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இருந்தாலும் இப்போ வந்து பாருங்க, சனி பெயர்ச்சி நடந்துச்சு, குரு பெயர்ச்சி நடந்துச்சு, ராகு கேது பெயர்ச்சி நடந்துச்சு. எல்லாரும் நிறைய நல்லது மகரத்துக்கு செய்ய காத்திருக்காங்க. முக்கியமாக சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகாய சனி அவரால் நிறைய நல்லது செஞ்சிடுவாரு. இந்த ரெண்டரை வருஷத்துல ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கும், கவலையே பட வேண்டாம். இருந்தாலும் சில விஷயங்கள்ல மகரம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எங்க நாங்களே இப்போதாங்க வந்து சனி நல்லது செய்ய போறாருன்னு சந்தோஷப்பட்டோம், இன்னும் ஒரு முழுசும் செய்யக்கூட ஆரம்பிக்கல, அதுக்குள்ள எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றீங்களேங்க, இது நியாயமா அப்படின்னா கேட்காதீங்க. எச்சரிக்கையா இருன்றது வேற, ஐயோ ஆபத்து அவ்வளவுதான் நீ அப்படின்றது வேற, புரியுதுங்களா? எச்சரிக்கையா இருங்க, சில விஷயத்துல காஷியஸா இருங்க அப்படின்னு சொல்றது நல்லது தானே. எந்தெந்த விஷயத்துல காஷியஸா இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, சனி வந்து சகாய சனியா இருந்து எல்லா விதத்துலையும் is going to help. உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறவர் யாரு? சனி பகவான் ஹெல்ப் பண்ண போறார். சனி பகவான் ஹெல்ப் பண்ண போனா யாரால தடுத்து நிற்க நிறுத்த முடியும்? பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது, சனி தடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது. அப்போ உங்களுக்கு சனி நிறைய நல்லது கொடுக்க அவன் வந்து முடிவு பண்ணிட்டான், யாராலையும் அவனை தடுக்க முடியாது. இதுல என்ன எச்சரிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் நிறைய நல்லது கொடுக்கும்போது நமக்குள்ள வந்து பாருங்க, நம்ம ஆஹ் இவ்வளோ நாள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கஷ்டப்பட்டுட்டோம். இப்ப மகரம் வந்து பாருங்க ஏழரை வருஷமா நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க. தசை நல்லா இருந்தவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தசை நல்லா இல்லாதவங்க பெரும்பாலும் ரொம்ப வறுத்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கடகம் எப்படி அஷ்டமத்துல வறுத்தெடுக்கப்பட்டுச்சோ அந்த மாதிரி மகரமும் வந்து பாருங்க நிறைய வறுத்தெடுக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் இப்ப எல்லாமே பாசிட்டிவா போகும்போது நமக்குள்ள நம்மளுக்கு எல்லாமே முடியும், எல்லாமே பாசிட்டிவாக போகுது, இது நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருசாக அகலக்கால் வைக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, நம்மளுக்கு நிறைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு வரும். அப்போ சுப செலவுகள் அப்படின்றது நிறைய பண்ணுவோம். அந்த சுப செலவுகள் நம்மளுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் பண்ணும். புரியுற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, மகரம் நிறைய பேர் இப்போ வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க, பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைப்பீங்க, இதெல்லாமே செய்வீங்க. இப்போ வீடு வாங்க போகிறேன், வீடு வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன பண்ணுறேன், ஒரு எழுபது லட்சம் ரூபாய் வீடை ஃபோக்கஸ் பண்ணேன். என்கிட்ட என்னால் அவ்வளோதான் முடியும், இஎம்ஐலாம் கட்ட முடியும். அங்கே போய் பார்த்தா வீடு ஒன்றரை கோடி ரூபாய் இருக்குது. எனக்கு வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் சமாளிச்சிடுவேன், நான் வாங்கிடலாம் அப்படின்னு வாங்குனீங்களான்னா அந்த விஷயத்துல எச்சரிக்கை அப்படின்றது வேணும், கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. புரியுதுங்களா? அதுக்கடுத்து பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்றேன், நான் என்ன பண்ணலாம், ஐம்பது பவுன் போட்டு கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சேன்ப்பா. அட பையன் ரொம்ப நல்ல பையனா இருக்கா, பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு பையனை, எனக்கு இருக்கிறதோ ஒரே பொண்ணு, நான் நூறு பவுன் போட்டு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். அவங்க வசதிக்கு ஈக்குவலாக நம்ம இருக்க வேண்டாமா? ஸோ இந்த மாதிரி ஆடம்பர செலவு, இது ஆடம்பரம் சொல்ல முடியாது, நம்மளோட ஆசை தான். பட் இருந்தாலும் நம்மளால முடியும்னா தானே நம்ம செய்ய முடியும். நம்மளால முடியாதுன்னா ஆசை, எனக்கு கூட தான் ஆசை இருக்கு, அரசாளணும், நான் எங்கே போவேன் அரசவைக்கு இல்லையா? அந்த கதை தான். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளால முடியுமா முடியாதா, நம்ம இப்போ பெரிய லெவலில் கடன் வாங்கிட்டோம், நம்மளால அதை திருப்பி செலுத்த முடியுமா, இஎம்ஐ கட்ட முடியுமா, இப்படி பல ஆங்கிள் யோசிச்சு செயல்படுங்க, இது நல்லது. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, மகரம் இப்ப ராகு கேது, குரு வந்து ரோ குருவா இருக்காரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகு கேது ஆஸ்பெக்ட்ல வந்து பாருங்க, கேது எட்டு, கேது எட்டு அப்படின்னும் போது சுய ஜாதகத்துல கேது ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னா பெருசா நம்ம கவலைப்பட வேண்டாங்க, ஓகே அப்படின்னுடலாம். சில பல பரிகாரங்கள் சொல்லுவோம், அது பண்ணாலே சரியா போயிடும். ஆனா சுய ஜாதகத்துலயும் கேது நல்லா இல்லை அப்படின்னா மன ரீதியான குழப்பங்கள், சன் சங்கடங்கள், சஞ்சலங்கள், எதையோ ஒரு விட்டு கொடுத்தா மாதிரி ஒரு ஃபீலிங்கு, ஒரு இனம் புரியாத பயம், நமக்கே வந்து பாருங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க. நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போனேன், டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது phobic anxiety disorder, panic anxiety disorder அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்மளுக்கு மன ரீதியான குழப்பங்கள், எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் இருக்குது, நம்ம ரொம்ப டிப்ரெஸ் ஆகிருக்கோம் அப்படின்னா உடனே நம்மள நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ஃப்ரீ பண்ணிக்கணும். புரியுதுங்களா? அதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம மைண்ட் என்ன பண்ணால் ஃப்ரீ ஆகும் அது பண்ணீங்க அப்படின்னாலே போதுமானது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் அது. ரெண்டாவது, இப்போ நம்மளுக்கு இந்த கேது எட்டு, நம்மளுக்கு வந்து சுய ஜாதகத்தில் கேது நல்லா இருந்தால் பெருசாக காம்ப்ளிகேஷன் கிடையாதுங்க. சுய ஜாதகத்தில் பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின்னும் போது நான் முன்னமே சொன்ன மாதிரி தான் மன ரீதியான குழப்பங்கள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், சிம்பிளாக வந்து ஒரு விஷயங்கள் இருக்குது. கேது அப்படின்னாலே அங்கே விநாயக பெருமான் நிற்பாருங்க. புரியுதுங்களா? சனி நிறைய நல்லா இருக்காரு, ஸோ பிரச்சனை இல்லை. கேது அப்படின்னாலே கேத்துவை பிரீத்தி பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான ஆப்ஷன் இருக்குது. அது என்ன அப்படின்னா விநாயகர் வழிபாடு. விநாயகர் வழிபாடு நம்ம தினம்தோறும் வீட்டு பக்கத்துல விநாயகர் கோயில் இருக்கு அப்படின்னா தினம்தோறும் விநாயகர் கோயிலுக்கு போங்க, விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு அடுத்த வேலை செய்யுங்க. சரிங்களா? இல்லைங்க வீட்டு பக்கத்துல விநாயகர் கோயில் இருக்கு, ஆனா எனக்கு போறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு ரொம்ப சிம்பிளான விஷயம் இருக்குங்க. தினம்தோறும் விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணுங்க. விநாயகர் அகவல் பாராயணம் பண்றதுக்கு நம்மளுக்கு மொத்தமே அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். தினம்தோறும் விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணிட்டு நம்ம நம்ம வேலையை செய்யலாம். யாரெல்லாம் விநாயகரை கும்பிடுறாங்களோ அங்க கேது வந்து பாருங்க அப்படியே பசிஃபை ஆயிடுவான். கேத்துக்கு கடவுள் எப்படி நமக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேத்துக்கு வந்து கடவுள் யாரு அப்படின்னா விநாயகன் தான். விநாயகனை யாரெல்லாம் வழிபாடு பண்றாங்களோ கேது அங்க அப்படியே பசிஃபை ஆயிடுவா. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த விஷயம் ஒன்று செய்யுங்க. ரெண்டாவது என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயம் இருக்குங்க. உங்களுக்கு இடம் இருக்கு அப்படின்னா வீட்டில் டாக்ஸ் வாங்கிக்கோங்க, குட்டி டாக்ஸ் வாங்கிக்கோங்க, வீட்டில் வளங்க. அப்போ டாக்ஸ் யாரெல்லாம் வளர்க்குறாங்களோ அங்கே கேது பசிஃபை ஆயிடுவான். இது ஒரு ஆப்ஷன் இருக்கு. இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா. இல்லைங்க நாங்களே ஃப்ளாட்ஸில் இருக்கோம், நாங்கள் எங்கெங்கே டாக் வாங்குறது வளர்க்குறது இதெல்லாம் பாசிபிலிட்டியே இல்லைங்க. பரவாயில்லை, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, தெருநாய்கள், அந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உணவு அப்படின்றது கொடுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, பிஸ்கெட் வாங்கி போடுங்க. பிஸ்கெட் வாங்கி போடும்போது தயவு செஞ்சு சாதா பிஸ்கெட் வாங்கி போடாதீங்க, டாக் பிஸ்கெட் வாங்கிக்கோங்க, வாங்கி போடுங்க. அது என்ன ரொம்ப காசு இல்லை, சாதா பிஸ்கெட்டுக்கும் அதுக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது. ஸோ வாங்கி போடுங்க. ஏன்னா நம்ம நம்மளோட கர்மம் தொலையணும், கேதுவை பசிஃபை பண்ணோம் அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு நிறைய இனிப்பும் உப்பும் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வந்துடும், தோல் நோய்கள் வந்துடும். தோல் நோய்கள் வந்தால் நம்ம கர்மத்தை தொலைக்க போய் புதுசாக ஒரு கர்மாவை வச்சுப்போம். ஆக அந்த விஷயம் செய்யாதீங்க. இல்லைங்க ஓகே நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லிட்டீங்க, எங்கள் தெருவில் நாயே இல்லைங்க, நாங்கள் என்னங்க பண்ணலாம்? ரொம்ப இன்னொரு எளிமையான பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம வீடு இருக்குது அப்படின்னா வீட்டில் காலையில் ஜன்னல் திறந்தா பட்சிகள் வரும் இல்லைங்களா, பறவைகள். அது காக்காவாக இருக்கலாம், மைனாவாக இருக்கலாம், குருவியாக இருக்கலாம், சிட்டுக்குருவியாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாங்க. எந்த குருவியாக இருந்தாலும் அவங்களுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கலாம். அவங்களுக்கு உணவு அப்படின் போது பெருசாக ஒன்றும் இல்லைங்க, ஒரு புடி பச்சரிசி வைங்க, ஒரு கிளாஸ் ஒரு சின்ன கப்பில் தண்ணி வைங்க, அவ்வளோதான். அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா பிரச்சனை முடிஞ்சிடும். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, வச்சாலும் அவங்க வரமாட்டேங்கிறாங்க, எடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஒரு பத்து நாள் வைங்க, இருபது நாள் வைங்க, முப்பது நாள் வைங்க, முப்பத்தி ஓராவது நாள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வருவாங்க, அவங்க சாப்பிடுவாங்க, அதனால் வரக்கூடிய புண்ணியம் அப்படின்றது வரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேதுவை பசிஃபை பண்ணக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து பாருங்க, திருப்பாம்புரம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது, அங்கே சேஷபுரீஸ்வரர் இருப்பார். சேஷபுரீஸ்வரரை பார்க்கலாம். திருப்பாம்புரம் போயிட்டு ராகு கேது வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இல்லைன்னா கும்பகோணம் பக்கத்தில் கீழப்பெரும்பள்ளம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது, அங்கே கேது பகவான் தனிச்சிருப்பாரு, நாகநாத சுவாமி இருப்பாங்க. நாகநாத சுவாமியை பார்த்துட்டு கேதுவை பார்த்துட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். நிறைய நல்லது நடக்கும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள்.